இலங்கையில ஜனாதிபதி தேர்தல் அல்லது ஒரு பாராளுமன்ற தேர்தல் வரப்போகிறாங்க. மேபி ஜனாதிபதி தேர்தல் முன்னாடி வாரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்துச்சுன்னா இதுல மூன்று முதன்மையான தரப்புகள் போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒன்று ரணில் விக்ரமசிங்க, இன்னொன்று சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க.
நான் ஆதரிப்பேன். நான் ரணில் விக்ரமசிங்க ஆதரிப்பேன். ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இந்த நாடு இருக்க அவரால் ஏழுமோ இயலாதோ அந்த பதவிக்கு வந்து வந்தார்.
சஜித் பிரேமதாச. சஜித் என்ன காரணத்துக்காக?
ஒரு பொதுமகனாக இருந்து இந்த தேர்தலை பற்றி வந்து கருத்து சொல்றேன்னு சொல்லி சொன்னால்.
உலகெங்கிலும் பறந்து வாழும் தாய்க்கபோல் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நெற்றிக்கண்ணின் மக்கள் அதிகாரம் முக்கியமா சொன்ன வைக்கிறேன். கூடுதலாக ஜனாதிபதி தேர்தல் வாரத்துக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கு. இதுல மூன்று முதன்மையான வேட்பாளர்கள் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒன்று ரணில் விக்ரமசிங்க, இன்னொன்று சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க. இந்த மூன்று பேர்ல நீங்க யாரை ஆதரிப்பீங்க, யாருக்கு வாக்களிப்பீங்க, என்ன காரணத்துக்காக நீங்க இந்த மூணு பேருக்கும் வாக்களிப்பீங்க? மூணுல ஒரு ஆளுக்கு வாக்களிக்கிறேன்னா நீங்க யாருக்கு, எதுக்காக வாக்களிப்பீங்க? சஜித் பிரேமதாச. சஜித் என்ன காரணத்துக்காக?
காரணம் இல்லை, பிடிக்கும், அவரை பிடிக்கும்.
பிடிக்கும், சஜித்தை பிடிக்கும்.
ரீசன் சொல்ல தெரியல, பிடிக்கும் எனக்கு அவரு.
இல்ல, ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கணும் இல்ல?
அவர் வந்து நல்லதா செய்திருக்காரு, அதால எனக்கு சஜித் அவர் பிடிக்கிறதெல்லாம்.
சஜித்தை பிடிக்கும். அப்ப ரணில் வேண்டாம். இப்ப இருக்க அரச
எனக்கு ரணில் வேண்டாம். என் ஒப்பீனியன் ரணில் வேண்டாம்.
வேண்டாம், Sajith okay.
Sajith okay, Sajith Premadasa sir okay.
Okay, நன்றி நன்றி. நீங்க சஜித் பிரேமதாச. ஓகே, ரொம்ப நன்றி. வணக்கம். என்னன்னு சொன்னா, நாங்கள் Netrikkan Media அண்மையில இலங்கையில ரெண்டு தேர்தல்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒன்று வந்து ஜனாதிபதி தேர்தல், அதோட சேர்ந்து நாடாளுமன்றத்துக்கான தேர்தலும் நடக்கக்கூடும் என்று சொல்லப்படுது. மோஸ்ட் ப்ராபப்ளி ஜனாதிபதி தேர்தல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி ஜனாதிபதி தேர்தல் நடந்தா மூன்று முதன்மையான வேட்பாளர்கள் அதில் போட்டியிடுவோம். ஒன்று ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க. இந்த மூன்று வேட்பாளர்களும் முதன்மையான வேட்பாளர்களாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுது. இந்த மூன்றுல ஒரு ஆளை நீங்க ஆதரிக்கிறதா இருந்தா யாரை ஆதரிப்பீங்க, எந்த காரணத்துக்காக ஆதரிப்பீங்க?
நான் ஆதரிப்பேன். நான் ரணில் விக்ரமசிங்க ஆதரிப்பேன். ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில இந்த நாடு இருக்க அவரால் ஏழுமோ இயலாதோ அந்த பதவிக்காண்டி வந்தவர்.
தொடர்ச்சியாவே யாருக்கும் போறது அப்படியான ஒரு நிலை ஏற்படுறது. நாங்கள் அவரே தொடர்ச்சியாக எங்களுக்கு இதை செய்வாருண்டா ஓகே இருக்கு.
திரும்பவும் பெட்ரோலுக்கு லைன்ல நிக்க தேவையில்லைன்னு சொல்றீங்க வெளிப்படையா.
பெட்ரோலுக்கு யார் வந்தாலும் லைன்ல தான் நிக்க போறோம். லைன்ல நிக்கிறதுண்டாலும் இப்போ அப்படி ஒரு சூழ்நிலை இருந்ததை இப்போ ஒரு சுலபமாக்கிச்சு, ஓரளவு நெருக்கடி இல்லாம இருக்கிறது அவரால் தானே. அப்ப நாங்க யாருக்கு போடுறதே நாங்க அவருக்கு தான் கொடுப்போம்.
ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? உங்களோட கருத்து என்ன? யார் வந்த அளவுக்கு நமக்கு என்ன இந்த ராவணன் ஆண்டானா ராமணன் ஆண்டானா இந்த மாதிரி சொல்றீங்க நீங்களே, அப்படியா இல்ல ஒப்பீனியன் இருக்கா? ரணில் வந்தா ஓகே. நன்றி சரி, நன்றி. Netrikkan Media வந்திருக்கோம். ஒரு கருத்து கணிப்பு மாதிரி வந்து கேட்கிறோம். இப்போ வந்து அண்மையில இரண்டு தேர்தல்கள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒன்று வந்து ஜனாதிபதி தேர்தல், இன்னொன்று அதோட சேர்த்து பாராளுமன்ற தேர்தலையும் நடத்துறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லப்படுது. மோஸ்ட் ப்ராபப்ளி ஜனாதிபதி தேர்தல் நடத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு தேர்தல் நடந்தால் அதுல மூன்று முதன்மையான வேட்பாளர்கள் இருப்பாங்க. ஒன்று ரணில் விக்ரமசிங்கா, sajithpremadasa, anurakumaradissanayake. இதுல இந்த மூன்று பேர்ல யாரை யாராவது ஒரு ஆளை ஆதரிப்பதாக இருந்தால் என்ன காரணத்துக்காக நீங்கள் ஆதரிப்பீர்கள்? அந்த யாரை ஆதரிக்க போறீங்க, என்ன காரணத்துக்காக அந்த ஆளை ஆதரிக்க போறீங்கன்றதை ஒரு ஒரு பொதுமகனா இருந்து சொல்லுங்க.
ஒரு பொதுமகனாக இருந்து இந்த தேர்தலை பற்றி வந்து கருத்து சொல்றேன்னு சொல்லி சொன்னா, எங்களோட நாட்டின் சூழ்நிலையை நாங்கள் முதல்ல விளங்கிக் கொள்ளணும். நாடு இன்றைக்கு எதிர்நோக்கிற சவால்கள், அந்த சவால்களுக்கு முகம் கொடுத்து கொண்டு இன்றைக்கு சாமானிய மக்கள் வந்து தினம் தினம் அன்றாடம் நிறைய துன்ப தொல்லை துயரங்களை அனுபவிச்சு கொண்டு வராங்க. இதிலிருந்து நாங்கள் மீளணும் என்று சொல்லி சொன்னால் இந்த நாட்டை வந்து ஒரு சீரிய நிலைக்கும் அடுத்த கட்டத்துக்கு நாட்டை தகவமைச்சு கொண்டு செல்லக்கூடிய ஒரு தலைமைத்துவத்தை தான் நாங்கள் விரும்பணும். அந்த விருப்ப தெரிவுதான் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து எங்களோட நாடு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு சிங்கப்பூர் குறிப்பிட்ட காலத்துக்கு முன்பு சொன்னாங்க என்னட்டு சொல்லி சொன்னா, இலங்கை வந்து ஒரு சிங்கப்பூரை போல இருக்கும், குட்டி சிங்கப்பூர்னு சொன்னாங்க.
குட்டி சிங்கப்பூர்
ஆனா இன்றைக்கு வந்து அதை சொன்ன சிங்கப்பூரே இன்றைக்கு வந்து எத்தனையோ மடங்கு மேல போயிட்டு. ஆனா எங்கள்கிட்ட இந்த நிறைய வளங்கள் இருக்குது. அந்த நிறைய வளங்களை வச்சு கொண்டு சுயசார்பான உற்பத்தி, சுயசார்பான பொருளாதார முறைமையை நோக்கி நகரணும் நாங்க. அதுக்குரிய தலைமைத்துவம் தான் எங்களுக்கு இந்த காலச்சூழலுக்கு வந்து தேவை. அதை வடிவமைக்கக்கூடிய தலைமைத்துவம் யாராக இருந்தாலும் அவர்களை நோக்கி தான் நாங்கள் ஆதரிக்கணும். அதுல நான் ஒரு மாற்று கருத்தோடு நான் பயணிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து பொதுவாக வந்து எனக்கு வந்து அரசியல்ற இன்னும் நான் அரசியல் செயற்பாட்டுக்குள்ளேயோ அரசியலுக்குள்ளேயோ நான் இன்னும் ஆள கால் ஊன்றல்ல. நான் வந்து நிறைய இந்த சோசியல் ஒர்க்குகள், சமூகம் சார்ந்த சிந்தனைகள், பெண்ணியம் சார்ந்த சிந்தனைகள், சிறுவர் சார்ந்த இதுகள், என்ற பயணம் வந்து கலையாக்க செயற்பாடுகள். நான் வந்து படித்தது வந்து டிராமா தியேட்டர், மாஸ்டர் டிகிரி வந்து டிராமா தியேட்டர், அது சார்ந்த வேலைத்தளத்தை தான் நான் முன்னெடுத்து கொண்டு போறேன்.
ஓ
இதுக்குள்ள வந்து இந்த கலையாக்க சிந்தனைகளை நான் செய்யக்குள்ள வந்து இந்த பொதுமக்கள் எதிர்கொள்கிற விடயங்களை இந்த கலையாக்க செயற்பாடுகளுக்கு கூடாக நான் கேள்வி கேட்டுக்கொண்டு வாரேன். அப்ப நாங்க வந்து அந்த பயணத்துக்குள்ளார அந்த மாட்டு சிந்தனைக்குள்ளார பயணிக்கிற நேரம் தான் எனக்கு இந்த சிந்தனைகள் வந்து எந்த இதுக்குள்ளார வந்து ஒர்க் பண்ணி கொண்டு போறோம். ஆனா நான் இன்னும் அரசியல் சார்ந்தோ அரசியல் கட்சிகள் சார்ந்தோ இன்னும் நான் அதை சார்ந்து இன்னும் வேலை செய்ய
இல்லை, இவ்வாறு ஒரு தெளிவான அரசியல் தெளிவுள்ள ஒரு நபர் அரசியலை புறக்கணிப்பது என்பது சரியாக. அரசியலை நாம் புறக்கணித்தால் நாம் புறக்கணிக்கின்றவர்கள் நம்மை ஆளக்கூடும் என்கின்ற ஆழ்வார்கள் என்கின்ற ஒரு தத்துவம் இருக்கிறது. அரசியல் எந்த காரணத்தை கொண்டு நாம் அரசியலை புறக்கணிக்க முடியாது.
இன்றைக்கு வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, ஏன் அரசியலை புறக்கணிக்கும் என்ற ஒரு காரணம் வந்து என்னன்னு சொல்லி சொன்னா, எங்களுக்கு நாங்க விரும்புற ஒரு அந்த சிந்தனை ரீதியான ஒரு அரசியல் ரீதியான அந்த நீரோட்டம்ன்றது எங்களுக்குள்ள இல்லை. எங்களை இல்லை இந்த இலங்கை நாட்டை பொறுத்தவரையில வந்து எங்களை இந்த அரசியலை தீர்மானிக்கிறது வந்து மேற்கத்திய சக்திகள் தான் தீர்மானிக்குது. அடுத்தது மல்டிநேஷனல் கம்பெனிகள், முதலாளித்துவம் நினைச்சா அந்த ஆளைத்தான் ஜனாதிபதியா கொண்டு வரலாம். சாமானிய மக்கள் நினைக்கிறாங்கள கொண்டு வரதுன்றது ஒட்டுமொத்த சாமானிய மக்களும் ஒரு புரட்சிகரமான ஒரு மாற்றத்தை நோக்கி நாங்க போவோம் என்று சொன்னா அதுக்கு எதிராக நாங்க சேலஞ்சா நாங்க நினைக்கிறாள கொண்டு வரலாம். ஆனா நாங்க நினைக்கிறாள கொண்டு வர்றதுக்கு இந்த முதலாளித்துவ சிந்தனை, மேற்கத்திய சக்திகள் வந்து இன்றைக்கு எங்களுக்கு முட்டுக்கட்டையா அமைஞ்சு கொண்டு வருகிறது. அது அந்த மேற்கத்திய சிந்தனைகளுக்கும் அந்த சாமானிய மக்களுக்கும் எதிராக அந்த சிந்தனையோட வார தலைமைத்துவத்தை வந்து இந்த மேற்கத்திய சக்திகள் வந்து விரும்புது இல்லை. அது நீங்க எடுத்துக்கொண்டா எங்கட கடந்த காலத்துல நடந்த இந்த போராட்டம் வந்து நல்ல ஒரு சான்று. அந்த போராட்டம், அந்த அரகல போராட்டம் வந்து வடிவான ஒரு நீரோட்டத்துக்குள்ள போய்கொண்டிருந்தது. அதை அப்படியே கட் பண்ண உடைச்சு அப்படியே இது பண்ணியாச்சு. அப்ப அதுல இருந்து விளங்கி கொள்ளணும் நாங்க எதுக்குள்ள நாங்க நின்று கொண்டிருக்கிறோம். அப்ப சோ எங்களுக்குரிய மாட்டு சிந்தனை, எங்களுக்குரிய சுய பொருளாதாரம், எங்களுக்குரிய சுய உற்பத்திகள், சுயம் சார்ந்த விஷயங்களை நாங்க எங்களோட வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி கொண்டு வருவோம்னு சொன்னா நாங்க அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கிறதுக்கு நல்ல ஒரு தலைமைத்துவத்தை நாங்க உருவாக்கலாம். அதை உருவாக்கக்கூடிய தலைவரை நாங்க இந்த முறை அந்த தேர்தலை நாங்க இனங்கண்டு அதை வாக்களிச்சா எங்களோட மக்கள் ஒரு வெற்றி காணக்கூடிய சூழல் என்றது.
தனிநபருக்கு வாக்களிக்காமல் கொள்கை சார்ந்து வரக்கூடிய ஒரு வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்கிற கருத்தை உங்களுடைய கருத்தை நீங்கள் புரிந்து கொள்ள, அப்படித்தானே?
அதான் ஒரு கொள்கை சார்ந்து மக்கள் சார்ந்து மக்களுடைய ஒரு மாற்று சிந்தனை ஒரு வரக்கூடிய ஆளுக்கு நாங்க ஒரு இடத்தை கொடுப்போம்னு சொல்லி சொன்னா நாங்க ஒரு நல்ல ஒரு இலங்கை ஒரு மாற்றத்தை நோக்கி கொண்டு போவோம்.
இந்த சிந்தனையோடு வரக்கூடிய ஒரு இலங்கையை ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிக்க முடியும். மிக்க நன்றி உங்களுடைய கருத்துக்கு.